கோடம்பாக்கம் போனால் எங்கே இருக்குது?
அந்த வடபழனி இருக்குல்ல, அந்த ரூட்.
ஆமாம், கோடம்பாக்கம். நீ வடபழனி போனால் போயிடுவியா?
ஆ
வடபழனி போனால் போயிடுவா?
வடபழனி போனால் பஸ் இருக்கணும்ண்ணா.
இப்போ பஸ் இருக்காது, காலையில் தான்.
அதுதான்.
இப்போ நீ வடபழனி போனால் கோடம்பாக்கம் போக முடியுமான்னு கேட்குறேன்.
ஆஹா, போக முடியாது, போக முடியாது.
அப்போ வேறு எப்படி போக முடியும்? அப்படி தான் போக முடியும், வேறு வழி கிடையாது, ஒரு ஆப்ஷன் கிடையாது. எங்கேயும் டேரக்ட் பஸ். அப்படி இல்லைன்னா காலையில் நாலரை நாலு மணி பஸ் வரும், அதான் போக முடியும். இப்போ ஈஸியாக ஒரே வழி எப்படின்னா, நான் இங்கே டிக்கெட் ஆனால் நான் ஏற்றிட்டு போயிட்டு உன்னை கொண்டு போய் அந்த டோல்கேட்டில் விட்றேன். டோல்கேட்டில் டோல்கேட்டில் ஆ டோல்கேட்டில் அதில் வந்து ஈசிஆர் பஸ் வரும். ஈசிஆர் பஸ்ஸில் ஏறிக்க.
ஆஹா.
ஈசிஆர் பஸ்ஸில் ஏறி வடபழனி இறங்கிக்க.
இல்லை, சோழிங்கநல்லூர்.
இல்லை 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 கோயம்பேடு போயிடு.
அதான் நான் சோழிங்கநல்லூர் போனால் கோயம்பேட்டில் பஸ் இருக்கும்.
இந்த டோல்கேட்டில் இறங்கி கோயம்பேடு பஸ் எடுத்துக்கியா? பாண்டிச்சேரி பஸ்ஸு வேணா அதில் வேணா விட்றேன்.
சரிண்ணா, ஓகே.
சரியா?
எவ்வளோண்ணா?
இருபது ரூபா.
சரிண்ணா.
உட்காந்து வண்டியில்.
ஆ, இந்த வரணும். செல்லு இது ஃபோன் எடுத்து வந்துடுறேன்.
ஆ ஆ
சார்ஜர்.
படம் விட்டாங்க.
எடுக்க மாட்டாங்க.
ஓகேங்களா? படம் விட்டாங்க. சரி, சவாரி ஏதாவது வருதான்னு பார்ப்போம். ம் படம் விட்டாங்க, படம் விட்டாங்க. சரி, சவாரி ஏதாவது வருதான்னு பார்ப்போம். ம் ம் லாஸ்ட்டு ஷோ இதுதான், லாஸ்ட்டு ஷோ. சரி, சவாரி ஏதாவது வருதான்னு பார்ப்போம். அதனால் பார்ப்போம். ஏதாவது சவாரி வந்தால் சரி, இல்லைன்னா அப்படியே போக வேண்டியதுதான். ஏம்மா போகணும்?
ரியலா குடுக்குறாங்கடா. நான் நம்ம ஊர்.
நான் ஆட்டோ வேணுமாண்ணா? ஆட்டோ வேணுமான்னு? ஓகே. ஏன்னா உனக்கு அதானே ஈஸி வழி.
என்ன?
டோல்கேட்டில் விட்டுறேன், சரியா? அங்கே நான் இங்கே நின்றுக்க, பஸ்ஸு வரும். டோல்கேட்டில் நின்று போகும். வர்ற பஸ்ஸு இதில் வர்ற இதில் வர்ற பாண்டிச்சேரி, கடலூர், சிதம்பரத்துலேருந்து வர பஸ் அத்தனையும் கோயம்பேடு போகும். சரியா? நீ ஏறி அதில் இறங்கி கோயம்பேடு இறங்கிக்க.
சரிண்ணா.
கோயம்பேடு இறங்கி நீ போது வேறு பஸ்ஸு கோயம்பேடு போச்சுன்னா, கோயம்பேடு போயிட்டீங்கன்னா கோயம்பேடுலேருந்து உனக்கு அங்கே பஸ்ஸு.
ஆ,
கோயம்பேடு போயிட்டீங்கன்னா தான் உனக்கு சேஃபு. அவ்வளோதான். இதுதான் லாஸ்ட் ஷோ. அதனால முடிஞ்சு. படம் பார்க்க வந்தியா?
படம் பார்த்துட்டுண்ணா இப்போ தான் முடிஞ்சுது.
ஆ ஆ ஆமாம்.
இதுக்கு முன்னாடி ஷோ விட்டாங்களா, அப்போ தான் வெளில வந்தேன்.
அங்கேருந்து படம் பார்க்க தான் வந்தியா இல்லை எப்படி? ஆ ஓ, முட்டுக்காடுலையா?
இல்லை, ஒரு ஃப்ரெண்டு பார்க்க வந்தேன். அந்த இதில் இருக்கிற, ஆ, இது பக்கத்தில் இந்த ஏரியா என்ன, முண்டுகாடு இல்லைண்ணே.
முட்டுக்காடா? அதான் முட்டுக்காடு. போட்டஸா? எம்ஜிஎம்மா? கோவலமா?
ஆ, கோவளம் பார்த்துட்டு நான் வாடான்னு கூப்பிட்டேன்.
அவன் வரலன்னு சொல்லிட்டு போயிட்டான் அப்படியே. என்னை விட்டுட்டு இறக்கி விட்டு அப்படியே போயிட்டான்.
சரி சரி. உன் சொந்த எந்த எந்த இடத்துலேருந்து வந்திருக்க?
என்ன போனமா
இந்த இடத்துலேருந்து கோடம்பாக்கத்துலேருந்து மாயாஜாலு படம் பார்க்க வந்திருக்கா போல். ஃப்ரெண்டு பார்க்க வந்துட்டு அப்படியே படம் பார்த்துட்டு போகிறோம்.
நாங்கள் ஆக்சுவலாக படம் பார்க்க வரல, ஆக்சுவலாக அங்கே தான் சரக்கு போட தான் வந்தோம்.
ஆ
உண்மையில அவன் அங்கேருந்து வர முடியாதுல்ல, அதனால வந்தேன்.
சரி சரி. ஃப்ரெண்டை பார்க்க வந்துட்டு அப்படியே படத்தை பார்த்துட்டு போகலாம்ன்றதுக்காக.
சரக்கு சரக்கு போட்டியா? அதே நான் ப டிக்கெட் எடுக்கிற பயந்து.
சரி, அதான் நான் சொன்னேன். இங்கேருந்து இப்போ பஸ்ஸு கிடையாது அவருக்கு.
ஆ
அதனால் கோயம்பேடு போயிட்டு கோயம்பேடுலேருந்து தான் இது போகணும். அதனால தான் நான் சொன்னேன் டோல்கேட்டில் இறக்கி விட்றேன்.
எனக்கு என்ன, நான் டிக்கெட்டே எடுக்கிறது ப பயந்துட்டு தான் எடுத்தேன்.
ம் ம் விட மாட்டான்.
ஏன்னா வாடகை வந்துச்சுன்னா உள்ளே விட மாட்டாங்களே, அதனால பயம். ஆனால் அந்த அண்ணன் அது ஆனால் ஆ அதெல்லாம் எதுவும் சொல்ல.
அது சண்டேனா விட மாட்டான். இன்னைக்கு கூட்டம் கம்மி என்றபடியாக நான் விட்டுருப்பேன். நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன், அதுக்கு தான் லைவில் போட்டுட்ருக்கு. நான் யூடியூப் சேனல் வச்சு கஸ்டமர் ஒரு ஆள் வண்டி படம் பார்க்க வந்திருக்கான். அப்ப அவன் ஒரு ஆள் தான் நிற்கிறா போல.
இந்த மாதம் வருதானே அமௌண்ட்டு?
அப்போ இல்லை இன்னும் அப்ரூவல் ஆகலை சேனல்.
இன்னும் எவ்வளோ வேணும் அப்ரூவ் ஆகுறதுக்கு?
இல்லை அது வாட்சிங் ஹவுஸ் எல்லாம் வேணும் தல. அது வாட்சிங் ஹவுஸ்லாம் நிறைய வேணும்.
ஆமாம்.
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ பிரியாணி எங்கே கிடைக்குமான்னு கேட்குறாங்கண்ணா.
மவுண்ட் பிளான் இருக்கு, போய் பாருங்க இருக்கான்னு.
என்ன வீட்டில் ஜனம்
தெரியல என்ன கர்ம கன்றாவி.
வில்லேஜ் வில்லேஜ்
எந்த எந்த தூள் கட்டினா எந்த விற்கிறீங்க? என்ன போடுறீங்க? எந்த தூள் கட்டினா எந்த நிற்கிறீங்க?
கம்மாண்டா.
ம். எந்த எந்த தூள் கடன் கடனில் எந்த நிற்கிறீங்க? நான் வந்து ஈசிஆர் மாயாஜால். லைக் போட்டிங்களா? Okay okay Selva, okay super.